நீதி கிடைக்கல இன்னும் முழுமையாக. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு இந்த குண்டர் சட்டத்தை உடைச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க.
ம் ம்.
இதில் என்ன ஒரு கொடுமைனா, கொலை செய்யப்பட்ட இடம் வந்து அருட்பணியாளர் ஒரு ஃபாதர் பங்கு தந்தை அவரோட இல்லத்திலே வந்து கொலை செய்யப்பட்டு, உலகத்தில் அவரோட இல்லம், அவரோட ரூம் அடித்து உள்ளுக்குள்ளேயே ரத்த பலியோடு செத்து கிடந்த ஆசிரியர் பணி, அரசு வேலை இன்னும் தரலை.
அந்த தேவாலய வளாகத்துக்குள்ள. அதுவும் மாதா சுரூபத்தை வச்சு அடிச்சாங்க. ம் ம்
குழந்தைங்களுக்கு நாங்கள் 1 கோடி ரூபா கிட்ட வந்து சேமிப்பு நிதியாக வச்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் தலைக்கு 5 லட்சம் 5 லட்சம் மட்டும் கொடுத்துருக்குறாங்களாம். தவணை முறையில் தரோம்னு சொல்லிட்டு அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டு பாசிங் கிளவுடு மாதிரி இந்த திமுக அடிமை கூட்டம் கடந்து போகலான்னு பார்க்குது.
ம் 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 ம்
குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபை பார்த்தீங்கன்னா காலங்காலமாக திமுக சேவை செய்கிற பணியை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதிகபட்சம் பெரும்பான்மையான அருட்பணியாளர்கள்லாம் திமுகவுக்கு தான் வந்து ஓட்டு கேட்கறது எல்லாம் பண்ணுறது அப்படின்னு இருக்குது.
ம் ம் ம். இது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ம் ம்.
சின்ன வயசு அருட்பணியாளராக இருந்தாலும் அதன் ஆதரவில் இருக்கிறப்ப, ஏன்னா ஒரு சண்டை நடந்திருக்கலாம் குழித்துறை மறை மாவட்டத்துக்கு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் தரல.
எதனால மறுக்கிறாங்க?
இவங்க தொடர்ச்சியாக இது எல்லா நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸு, இனிகோ இருதயராஜ், திமுக யார் பஜனை பாடுறாங்களோ திமுக ஆதரவாளர்களை கூப்பிட்டு தான் ஒட்டுமொத்த திருச்சபையே என்னமோ அவங்களோட நிலைப்பாடு தான் சொல்லி காமிக்கிறாங்க.
ம்
ஒன்றும் இல்லை, வெறும் திமுக கொத்தடிமைகளையாக கூப்பிட்டு வச்சு நடத்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி xavier kumar போன்ற எத்தனை உயிர்கள் போனாலும் நாங்கள் கண்டுக்காமல் போயிடணுமா?
ம் ம்
கேள்வியை கேட்கக்கூடாதான். xavier குமாரோட இறப்பை கடந்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அவரோட ரத்த சாட்சியாக அவரோட ரத்தத்தை தூக்கிட்டு நாங்கள் வருவோம், உங்களை விட மாட்டோம். இந்த ஒரு அரசியல் நிலைப்பாடும் எடுக்க வேணாம்.
ம் ம்
அப்படி எடுத்தால் தமிழ்நாடுன்னு தான் எடுக்கணும். திராவிடம் பெரியாருக்கு வந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அருட்பணியாளர்லாம் பாதி பேர்.
ம் ம்
நீங்கள் பெரியாருக்கு ஊழியம் பண்ணுறீங்களா, இயேசுநாதருக்கு ஊழியம் பண்ணுறீங்களா? இன்னைக்கு பெரியார் ஒரு பிரச்சனையாக இருக்கிறாரு, ஈவே ராமசாமி நாயக்கர் பிரச்சனையாக இருக்கிறாருன்னா அவருக்கு ஆதரவாக Facebook கில் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இல்லை எல்லா அலுவலியா குரூப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
பெரியார் ஏதாவது ஈவினிங் டியூஷன் சென்டர் வச்சாரா, இல்லை பள்ளிக்கூடம் கட்டினாரா, இல்லை ஏழை பிள்ளைங்களை படிக்க வச்சாரா, இல்லை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்து மக்களுக்காக ஏதாவது கல்வி கொடுத்தாரா?
ம். எத்தனையோ கல்வி நிலையங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க.
அவர் இறந்த பிறகு அவர் பேரில் கார்பரேட் நிறுவனம் என்ன வச்சுருந்தாரு?
அவர் இருக்கும்போது அனாதை இல்லங்கள் வச்சிருந்தாருன்னு சொல்றாங்க.
யார் பெரியார் எங்கே வச்சிருந்தாரு? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் விடக்கூடாது திராவிட கம்பெனிகள் மாதிரி.
ம் ம் ம்
சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் பூபதி லூர்து சாமின்னு ஒருத்தர் நடத்துகிறாரு நிகழ்ச்சி எலெக்ஷன் அப்போ. அதில் நான் எந்திரிச்சு கேள்வி கேட்டேன்.
ம்.
அவங்க கிறிஸ்தவங்க, தாரகை எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
அப்போ இவங்க கிறிஸ்தவர் இல்லையா?
அதை தான் நான் எந்திரிச்சு கேட்டேன். நமக்கு சர்ச்சினால ஒருத்தர் கொலை செய்யப்பட்டவங்க மனைவி நிற்கிறாங்க, அவங்களும் கிறிஸ்தவர் தான். ஓ அப்படியா, இப்போ எவ்வளோ திமிரு உங்களுக்கு.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி தமிழன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நாம் தமிழர் கட்சியினுடைய xavier kumar படுகொலை செய்யப்பட்டு ஓராண்டு ஆகுது. அந்த வழக்கு விசாரணை எந்த நிலைமையில நடந்துகிட்டு கொலை செய்தவர்கள் வந்து தண்டனையில் இருக்கிறாங்களா? இப்போ என்ன நிலைமையில இருக்கு?
நீதி கிடைக்கல இன்னும் முழுமையாக. அவங்க தண்டனை பெற்று திரும்ப வந்துட்டாங்க.
ம்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு இந்த குண்டர் சட்டத்தை உடைச்சிட்டு வெளியே வந்துட்டாங்க.
ம், ம்.
இதில் என்ன ஒரு கொடுமைனா, கொலை செய்யப்பட்ட இடம் வந்து அருட்பணியாளர் ஒரு ஃபாதர், பங்கு தந்தை, அவரோட இல்லத்திலே வந்து கொலை செய்யப்பட்டு, வளாகத்துக்குள்ளன்னு இல்லை, அவரோட இல்லம், அவரோட ரூம், அவரோட அறை, அவரோட ஆஃபீஸ், அவரோட அலுவலகம், அதுக்குள்ளேயே வந்து கொலை செய்யப்பட்டது தான் ஒரு கண்டிக்கத்தக்கது.
அந்த தேவாலய வளாகத்துக்குள்ள. ம், ம். அதுவும் மாதா சுரூபத்தை வச்சு அடிச்சாங்க.
அடித்து உள்ளுக்குள்ளேயே ரத்த பலியோடு செத்து கிடந்தார், ரத்த சாட்சியாக செத்து கிடந்தார். என்னென்னா, அவர் அந்த கோவில் கணக்கு வழக்குகள், அந்த பகுதி பிரச்சனைகளை பேச போகிறப்ப அங்கே உள்ள திமுக நிர்வாகிகளுக்கும் இவர் நாம் தமிழர்னு இல்லை, கட்சி பிரச்சனை ரெண்டாவது, அவர் நீதியை கேட்க போக, நியாயத்தை கேட்க போக, அது திமுக திருடர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அருட்பணியாளர் உட்பட எல்லாம் சேர்ந்து அவரை கொலை செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ம், ம். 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 ம்.
முடித்ததில் அவங்க குடும்பத்துக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற பேரில் அவங்க மனைவிக்கு வந்து அரசு பணி தரோம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வந்து இந்த அருட்பணியாளர்கள் எல்லாம் வந்து கையெழுத்து போட்டு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இன்ன வரைக்கும் அவங்களுக்கு அரசு பணி தரலை, ஆசிரியர் பணி, அரசு வேலை இன்னும் தரலை.
ம்ஹும். ம், ம்.
குழந்தைங்களுக்கு நாங்கள் 1 கோடி ரூபா கிட்ட வந்து சேமிப்பு நிதியாக வச்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆனால் தலைக்கு 5 லட்சம் 5 லட்சம் மட்டும் கொடுத்துருக்குறாங்களாம். தவணை முறையில் தரோம்னு சொல்லிட்டு அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டு பாசிங் க்ளவுடு மாதிரி இந்த திமுக அடிமை கூட்டம் கடந்து போகலான்னு பார்க்குது.
ம், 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 ம். இல்லை, இப்போ முதல்ல இந்த விவகாரம் இப்போ ஓராண்டு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் விரிவாகவே இப்போ பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன விவகாரத்துக்காக இவர் பேச்சுவார்த்தைக்காக போகிறாரு? ஒரு பங்கு தந்தையே இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப எப்படி அது கைகலப்பாக கொலை வரைக்கும் எப்படி மாறுது?
அது வந்து பங்கு சாமியார் கூப்பிட்டு தான் இவர் போயிருக்கிறாரு, பங்கு தந்தை கூப்பிட்டு தான் இவர் போயிருக்கிறாரு நம்பிக்கையின் அடிப்படையில்.
ம், ம்.
அங்கே போனப்போ அவங்க கூட்டமாக இருந்து எல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணுறப்ப இவன் போட்டு நம்மளை கூட கேள்வி மேலே கேள்வி கேட்குறானேன்றப்ப உள்ள சம்பவம் நடந்திருக்கு.
ம். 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 ஏன்னா பொதுவாக இந்த கேள்வி கேட்குறது எல்லா பங்குலையுமே இது ஒரு கணக்கு வழக்கு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும்.
ம்
ஆனால் பெரும்பாலும் இதில் திமுக காரங்க தான் தலையிட்டு இருக்கிறாங்க.
ம்
திமுக ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு அவர் தான் வந்து கொலையாளி அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அது எப்படி ஒரு கட்சி சார்ந்து எப்படி இது மாறுது?
இல்லை, அது வந்து எப்படின்னா, இவர் கேள்வி கேட்க போகிறப்ப இவர் கட்சியில் நாம் தமிழர் கட்சியில் அங்கே வளர்ந்து வராரு, பல சமூக காரியங்கள் களப்பணிகளில் ஈடுபடுறாருன்றப்ப அது கட்சி தானாக உள்ளே வந்துடும்ல. அவங்க எல்லாம் திமுக, அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபை பார்த்தீங்கன்னா காலங்காலமாக திமுக சேவை செய்கிற பணியை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதிகபட்சம் பெரும்பான்மையான அருட்பணியாளர்கள்லாம்.
ம், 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 ம். ம், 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 ம். இது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், பெரும்பான்மை அருட்பணியாளர்கள் திமுகவுக்கு தான் வந்து ஓட்டு கேட்குறது எல்லாம் பண்ணுறது அப்படின்னு இருக்குது.
ம், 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 ம்.
அப்படின்றப்ப அதில் இவரும் வந்து சின்ன சின்ன வயசு அருட்பணியாளராக இருந்தாலும் அதன் ஆதரவில் இருக்கிறப்ப, ஏன்னா ஒரு சண்டை நடந்திருக்கலாம், ஒரு கருத்து எதிர்கருத்து.
இல்லை, இவர் ஒரு ஒரு மத்தியஸ்தம் பண்ணி பேசியிருக்கலாம். ஆனால் இவருக்கும் திமுக ஆதரவு இருக்குது அப்படிங்கிறது.
ஏன்னா நான் என்ன கேட்குறேன், இவரே ஒரு அத்துமீறி பேசியிருந்தாலோ, எதிர்கருத்து வச்சுருந்தாலோ, இல்லை கணக்கு வழக்கை கேட்டிருந்தாலோ, ஒரு குழப்பத்தை உண்டாக்கியிருந்தாலோ, ஒரு கை கலப்பு நடந்திருக்கலாம், இல்லை காவல்துறை கூப்பிட்டு அதை கலைஞ்சிருக்கலாம், ஒரு வளாகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம். உங்களோட அறையில் நடக்கிறப்ப அதை வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்க வேண்டியது பங்கு தந்தை. அதை வந்து ஒரு கொலை அளவுக்கு, ஒரு ரத்த வெறியாக மாறுற அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய குற்றம்.
ம்ஹும்.
நீங்கள் வந்து என்ன வேணால் சொல்லலாம், xavier kumar இப்படி பேசிட்டாரு, இல்லை அப்படி பேசிட்டாரு, இல்லை தேவையில்லாமல் பண்ணிட்டாரு, நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். இருந்தாலும் கொலை வெறி தாக்குதல் நடத்தி அந்த அறையை விட்டு அவர் வெளியே தப்பிச்சு வர முடியாத அளவுக்கு கொலை செய்யணும்னு வெறி இருக்குன்னா அப்போ எவ்வளோ கொடுமை அது.
ம், ம், ம்.
அது திமுக சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் அந்த எல்லாமே அந்த நிர்வாகத்தில் உள்ளவங்க, பங்கு சாமியார் தான் அதுக்கு அது.
ம்ஹ்ம். ம், ம். ம். இப்போ அது குறிப்பா ஒரு ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு அப்படிங்கிறவரை குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
அவருக்கு அமைச்சர் மனோ தங்கராஜோட நேரடி தொடர்புல இருக்கிறாரு. அவர் காப்பாத்துறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சிலர் முன்வைக்கிறாங்க.
அதுதான் அவங்க மனைவி கிட்ட நம்ம கேட்க போனப்போ பார்த்தோம்னா, இவர் இந்த கோயிலில் கேள்வி கேட்க ஆரம்பித்தது வரைக்கும் அவங்க 10ஆம் வகுப்பு ஆசிரியராக இருந்தவங்களை தூக்கிட்டு போய் 1ஆம் வகுப்புக்கு மாற்றிருக்கிறாங்க. 10 எங்கே இருக்குது, 1ஆம் வகுப்பு எங்கே இருக்குது?
ம்ஹ்ம். ம். ம். அவங்க அரசு பள்ளி ஆசிரியரா?
அரசு பள்ளியில் இவங்க சர்ச்சோட பள்ளி ஆசிரியர் நடத்துகிற பள்ளியில் ஆசிரியர் அங்கேருந்து மாற்றிருக்கிறாங்க.
ஓ! சர்ச் நிர்வாகம் நடத்தக்கூடிய பள்ளி. ம், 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 ம்.
10 எங்கே இருக்குது?
ம், ம்.
10 வந்து உயர்நிலை கல்வி, உயர்கல்வி, 1 வந்து ஆரம்ப பிரைமரி எஜுகேஷன், அதுக்கு மாற்றிருக்கிறாங்க.
ம், ம். ம், ம். ம்.
அந்த மாதிரி டார்ச்சர்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆனா டீகிரேட் பண்றதுக்கு இதுதான் காரணம்னு நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்?
எங்கள் 10 எங்கே இருக்குது, 1 எங்கே இருக்குது? இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறதுக்கப்புறம் இவர் கேள்வி கேட்க ஆரம்பித்த பிறகு தான் அது நடந்திருக்கு.
ம்.
அப்புறம் வந்து இவரை வந்து போக்குவரத்து ஊழியர்ன்றதுனால இவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், இவரை கூப்பிட்டு வச்சுலாம் பேசியிருக்கிறாங்க.
ம், ம்.
இவருக்கு வாட்ஸ்அப்லலாம் பேசியிருக்கிறாங்க. பேசி இவரை மாற்றணும் அப்படின்ற வேலையெல்லாம் திமுக பார்த்து மனோ தங்கராஜ் மூலமாக இந்த திமுக ஆளுங்கள்லாம் பண்ணி மிரட்டியிருக்கிறாங்க.
ம், ம், ம்,
அவருக்கு அடிபணியலைன்றப்ப வேறு வழி இல்லாமல் கடைசியில் கொலை செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
இதை மறந்துட்டு போயிடுவாங்க, பாசிங் க்ளவுடாக நினைப்பாங்கன்னு நினச்சிட்டு இந்த திமுக நினைக்கலாம். திமுக காலங்காலமாக நடத்துறது தானே.
ம், ம்.
ஆனால் இந்த அருட்பணியாளர்கள் கத்தோலிக்க திருச்சபை வந்து இதை வந்து சாதாரணமாக நினச்சிடக்கூடாது.
ம், ம், ம்.
ஒரு இரத்த பலி, ஒரு உயிர் பலி, அதுவும் அவங்க அலுவலகத்துக்குள்ள நடந்திருக்கு.
ம்.
அதுக்கு நீங்கள் காம்பன்சேஷன் ஈடு சொல்கிறேன்னு சொன்னதும் முழுசாக செஞ்சு முடிக்கலை. அரசு பணி அவங்க மனைவிக்கு வழங்கலை.
ம், ம்.
குழந்தைங்களுக்கு தரதா சொன்ன 1 கோடி ரூபா நிதியை வந்து வெறும் 5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபாவோட தவணை முறையில் தரோன்னு சொல்லிட்டு அதையும் வந்து நிலுவையில் வச்சுருக்கிறீங்க.
ம், ம். ம், ம், ம்.
இதெல்லாம் முழுமையாக இப்போ கூட அவங்க அந்த ஆயரை சந்திக்கலாம். அந்த கொலை நடந்தப்போ அங்கே ஆயர் கிடையாது, இப்போ தான் ஆயர், அதுக்கப்புறம் தான் ஆயர் போட்டாங்க குழித்துறை மறை மாவட்டத்துக்கு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் தரல. அவர்
ம். எதனால மறுக்கிறாங்க?
தெரில. அது கூப்பிட்டு வச்சு பேசி என்ன அரசு பணியை கொடுத்துருந்துருக்கணும்.
ம்ஹ்ம். ம்.
ஒருவேளை இவங்க கட்சிக்காரங்க நம்ம எப்படி தரலாம் அப்படின்னா, நீங்கள் கட்சியை விட்டு வாங்க நாங்கள் தரோம்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லைல்ல.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு அரசு பணி கிடைக்கதான் நல்லது தான். கொலை செஞ்சுட்டாங்க, ஆனால் அரசு பணி இன்னும் தராமல் இருக்கிறாங்க.
ம், ம், ம். ஆனா தொடர்ந்து சீமான் அவர்களும் இந்த கொலையை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் அவங்க குடும்பத்தினரோட சேர்ந்து நடத்தி பண்ணியிருந்தாங்க.
ம்.
இவ்வளவு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு சம்பவமா மாறுது. அதுலயே நீதி கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம். இப்போ என்னென்னா, இப்போ வந்து திமுக நாங்கள் சென்னை பேராயரை வந்து ஒரு சம்பவமாக பார்த்து பேச போனப்போ காலங்காலமாக திமுகவுக்கு அடிமையாக இருந்தாலும் ஒரு கொலையே செஞ்சிட்டாங்கன்னு அப்படின்னு நான் தான் அவர்கிட்ட சொன்னப்போ அவர் இனிமேல் அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் எந்த கட்சிக்கும் தனிப்பட்ட கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க தொடர்ச்சியாக இது எல்லா நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸு, இனிகோ இருதயராஜ், திமுக யார் பஜனை பாடுறாங்களோ திமுக ஆதரவாளர்களை கூப்பிட்டு தான் ஒட்டுமொத்த திருச்சபையே என்னமோ அவங்களோட நிலைப்பாடுன்னு சொல்லி காமிக்கிறாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நாளை மறுநாள் நம்ம தேவையில்லாமல் விளம்பரம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆளுன்னு ஒரு நாளை பத்திரிக்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை அதுக்கு 50ஆம் ஆண்டு விழா கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு யார் யார் சீஃப் கெஸ்ட்டுன்னா இந்த திமுக சொம்புகள் தான். பீட்டர் அல்போன்ஸு, இனிகோ இருதயராஜ், சென்னை பேராயர், மதுரை பேராயர், ஓய்வு பெற்ற பேராயர், இப்போ யாரும் புதுசாக போடலை, அந்தோணி பாப்புசாமி, ஜார்ஜ் அந்தோணிசாமி, இந்த நம்மாழ்வு ஆசிரியராக இருந்த சிவகங்கை ஆயர் இப்போ புதுசாக ஆயரான மதுரை ஆனந்த், இவங்க தான்.
ம். ம், ம், ம்.
அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்ல வரீங்க? சரி, நம்ம ஆளு விழாவை கொண்டாடுங்க, யாரோ ஒரு சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்டுங்கன்னா பரவாயில்ல. வெறும் திமுக கொத்தடிமைகளையாக கூப்பிட்டு வச்சு நடத்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி xavier kumar போன்ற எத்தனை உயிர்கள் போனாலும் நாங்கள் கண்டுக்காமல் போயிடணுமா? கேள்வியே கேட்கக்கூடாது அவங்கள.
ம்ஹ்ம், ம். ம். இல்ல, அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு இதழோட ஆண்டு விழா நடத்துறாங்க.
இதழ்னா தனிப்பட்ட இதழ் கிடையாது, அது கத்தோலிக்க திருச்சபையோட இதழ் தானே அது ஆண்டு விழா.
ம், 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 ம்.
அந்த இதழ்லேயே பல ஆயிரம் குழப்பங்கள் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதை ஒழுங்காக நடத்தலை, பல ஆயிரம் கோடி ஊழல்னு அதில் பல பிரச்சனைகள் இருக்குது.
ம், ம்.
சரி, அதோ நடத்திக்கங்க. அது இந்த xavier kumar கிறிஸ்தவன் தானே, அவரை வெட்டி கொண்டாங்களே, உங்கள் எதிரில் போட்டிங்களா? சரி, இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் கள்ளக்குறிச்சியில் ஒரு குழந்தை இறந்து போச்சு, அதில் பிரச்சனைகள் வந்துச்சு. தாளாளர், கன்னியாஸ்திரி, கன்னியர்களை 2 பேரும் கைது பண்ணாங்களே, அது இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை. நிரூபிக்கப்பட்டு கைதாங்கன்னா அது யாரை வேணால் கன்னியாஸ்திரியாக இருந்தால் யாராக இருந்தானே குற்றவாளி குற்றவாளி தான்.
ம், ம்.
தப்புன்னு பொசுக்குன்னு பிடிச்சி உள்ளே போட்டாங்களே. எச் ராஜாவையும் எஸ்வி சேகரையும் இங்கே உயர் நீதிமன்றமே கைது பண்ண சொல்லி கைது பண்ணாத இந்த திராவிட அரசு, வயது முதிர்ந்த கன்னியர்களை லாவண்யா மைக்கேல் பெட்டி, தஞ்சை மைக்கேல் பெட்டியில் லாவண்யா ஒரு பள்ளி மாணவி வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
அப்போ வார்டனாக இருந்த விடுதி காப்பாளராக இருந்த கன்னியர் வயசானவங்களை கைது பண்ணாங்களே, இதெல்லாம் வந்து உங்கள் நம்மால் போட்டிங்களா?
ம், ம், ம். ஆனா இப்ப நீங்க பிரச்சனைய வேற பக்கம் எடுத்துட்டு போறீங்க.
ம்.
துணை முதல்வரே தன்னை ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேங்கிறாரு.
வாயில் என்ன வேணால் பீத்திக்கலாங்க, பாதிக்கப்படுறது யாருங்க?
ம், ம், ம்.
உங்களுக்கு பொசுக்குன்னு கைது பண்ணுறதுக்கு இவங்களெல்லாம் கைது பண்ணுறீங்க.
ம். ம்.
கன்னியர்கள் பிரச்சனை வந்தோன்னே ஒரு ஆள்
திமுகவுக்கு நாங்க தான் பாதுகாப்பு அரணா இருக்கிறோம்.
<laughs> அப்படின்னு அதை தான் சொல்கிறேன். இவங்களோட மூடர்த்தனம்.
ம், ம். ம்.
இவங்க என்ன தான் வந்து ஒரு திருச்சபையில் இருந்தால் எல்லாம் பண்ணாலும் ஒட்டுமொத்த திருச்சபையை அடமானம் வைக்கிறாங்க போய். நம்மளை போன்ற ஆட்கள், தமிழர்கள், நம்ம இனமான போராளிகள்லாம் இருக்கிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்.
அப்போ நீ எல்லாத்தையும் வந்து இந்த திராவிட திருட்டு அரசாங்கத்துக்கு, திமுக குடும்பத்துக்கு அடமானம் வைக்கிறாங்க. அதுக்கு தான் இவங்க அதை இவங்களெல்லாம் கூப்பிடுறது.
ம், ம், ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஏன் எல்லாரையும் கூப்பிடு, எல்லா கட்சிக்காரனையும் கூப்பிடு நிகழ்ச்சிக்கு. நீ தமிழ்நாடு முழுக்க தானே இந்த திருச்சபை, தமிழ்நாடு திருச்சபை தானே, எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு, எல்லா இயக்கத்துக்காரங்களையும் கூப்பிட்டு கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒருங்கிணைச்சு நிகழ்ச்சி நடத்துங்க.
ம், ம். ம், ம்.
வெறும் பீட்டர் அல்போன்சி, இனிக்கு வரதராஜ் தான் உங்களுக்கு கிடைச்சாங்களா? அதனால் இந்த xavier குமாரோட இறப்பை கடந்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அவரோட ரத்த சாட்சியாக அவரோட ரத்தத்தை தூக்கிட்டு நாங்கள் வருவோம், உங்களை விட மாட்டோம் நாங்கள்.
ம், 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 ம்.
நீங்கள் எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடும் எடுக்க வேணாம். அப்படி எடுத்தால் தமிழர் தமிழ்நாடுன்னு தான் எடுக்கணும். நீ திராவிடம் பெரியாருக்கு வந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அருட்பணியாளர்கள்லாம் பாதி பேர்.
ம், ம், ம்.
நீங்கள் பெரியாருக்கு ஊழியம் பண்ணுறீங்களா, இயேசுநாதருக்கு ஊழியம் பண்ணுறீங்களா? தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் எல்லா தேசிய இனங்களும் உருப்படுறதுக்கு காரணமே வந்து கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் எஜுகேஷனை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி பெரியார் ஒரு பிரச்சனையாக இருக்கிறாரு, ஈவே ராமசாமி நாயக்கர் பிரச்சனையாக இருக்கிறாருன்னா அவருக்கு ஆதரவாக Facebook இல் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இல்லை எல்லா அலுவலியா குரூப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம், ம். ம், ம். இப்ப ஹெச் ராஜாவோட குரலும் உங்களோட குரலும் ஒரே மாதிரி இருக்கே.
என்னன்னு
அவரும் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு பின்னாடி திகாவும் திராவிடமும் இருக்குன்னு சொல்றாரு.
கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு தீக்கா திராவிடம்னு சொல்ல நான்.
ம், ம்.
கிறிஸ்துவ மிஷினரிகள் செஞ்ச பணியை பெரியாருக்கு ஏன் கிரெடிட் போகணும்?
ம், ம், ம்.
அவர் ஏதாவது ஈவினிங் டியூஷன் சென்டர் வச்சாரா? ஏற்கனவே பல தடவை நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப நீங்க வந்து அப்படியே ரிவர்ஸ்ல மாத்தி சொல்றீங்க.
ஆமாம், பெரியார் ஏதாவது ஈவினிங் டியூஷன் சென்டர் வச்சாரா?
ம்.
இல்லை பள்ளிக்கூடம் கட்டினாரா? இல்லை ஏழை பிள்ளைங்களை படிக்க வச்சாரா?
ம்.
இல்லை ஒடுக்கப்பட்ட சமுதாயத்து மக்களுக்காக ஏதாவது கல்வி கொடுத்தாரா?
எத்தனையோ கல்வி நிலையங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க.
அவர் இறந்த பிறகு அவர் பேரில் கார்ப்பரேட் நிறுவனம் கோடிக்கணக்கில் என்ன வச்சுருந்தாங்க?
அவர் இருக்கும்போது அனாதை இல்லங்கள் வச்சிருந்தாருன்னு சொல்றாங்க.
யார் பெரியார் எங்கே வச்சுருந்தாரு?
ம்ஹ்ம்.
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் விடக்கூடாது இந்த திராவிட கம்பெனிகள் மாதிரி.
ம்.
எங்கே அனாதையெல்லாம் வச்சுருந்தாரு?
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம்.
கிறிஸ்துவ மிஷினரிகள் எல்லாம் இஸ்லாத்து மதம் பரப்ப வந்தவர்கள் மிஷினரிகள் தான் வந்து சமூக பணியாற்றிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழர்கள் நீங்கள் நாகர்கோவில் எடுத்துக்கோங்க, எந்த போனாலும் ஜாதிய இந்த தோல் சீலை போராட்டம் அதெல்லாம் நம்ம தமிழர்கள் முன்னெடுத்தாலும் அந்த கீழேருந்து ஒரு சமூகம் முன்னேறதுக்கு, ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள் முன்னேறதுக்கு, அதெல்லாம் வந்து அவங்கள வந்து அதான் சீமான் என்ன தெளிவாக சொல்லிட்டாரு, நீ பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னு ஒதுக்கி வச்சிருந்த இவங்க வந்து வாடான்னு தோளில் கையை போட்டு உன்னை ஆண்டவர் அழைக்கிறாருன்னு சொன்னோன்னே மதம் மாறினாங்க தமிழர்கள்.
ம், ம். ம். ம், ம். ம், ம். ம், ம்.
இந்த கிரெடிட்டை ஒன்றுமே பண்ணாமல் வெறும் வாய் மட்டுமே பேசிட்டு ஈவி கேஸ் இளங்கோவன் மாதிரி இந்த போக்கத்தவங்க மாதிரி பேசிட்டு தெரிஞ்ச ஈவி ராமசாமியை நீ வந்து பெரியார் தான் எல்லாம் செஞ்சார், அவர் வந்தால் படிக்கலன்னு இதை வந்து வேறு யாரும் வேணால் பேசிட்டு போகலாம்.
ம், ம். ம், ம்.
கருணாநிதி குடும்பத்துக்கு சொம்படிக்கிறவங்க, திமுக திராவிட அடிமைகள் பேசிட்டு போகலாம். அருட்பணியாளராக இருந்துக்கிட்டு பல பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். இல்ல, அவங்க ஒரு அரசியல் நிலைப்பாடு வைக்கவே கூடாதா?
இது அரசியல் நிலைப்பாடு வைக்கிட்டுங்க. நீ என்னத்துக்கு நிற்கிற? நீ வீரமாமுனிவரை பற்றி பேசு, ராபர்ட் டி நொபிலியை பற்றி பேசு, கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு தொண்டு செஞ்சதை பற்றி பேசு, மேலும் அந்த தொண்டை எப்படி கொண்டு போகணுன்றதை பேசு.
ம். ம், ம்.
இன்றைக்கி வந்து ஒரு முதியோரில் நடத்துறதுக்கோ, ஒரு காப்பகம் நடத்துறதுக்கோ, ஒரு குழந்தைகள் காப்பகம் நடத்துறதுக்கோ 1000 இடையூறு இருக்குது.
ம். ம், ம்.
இவங்கள வெளிநாட்டில் பணம் வாங்குறாங்கன்னு RSSகாரன் தொல்லை கொடுக்குறான்ல, பல பிரச்சனைகள் வருதுல, நடைமுறைப்படுத்த முடியல, உங்களை நடத்த முடியல.
ம், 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 ம்.
அந்த சேவைகளை தொடர்ந்து செய்யுங்க, அதுக்கான முனைப்பை காட்டுங்க.
ம்.
ஜாதி மதம் கடந்து மண்ணின் மக்களுக்கு சேவை செய்ய அதுக்கான முனைப்பை காட்டுறதை விட்டுட்டு நீங்களும் ஒரு கருணாநிதி குடும்பத்துக்கு விசுவாசி மாதிரி காலங்காலமாக ஊழல் நீங்கள் செய்கிற ஊழலை கண்டுக்காத கருணாநிதி குடும்பம் மாதிரி அவங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்தால் என்ன கணக்காகிறது?
ம். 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 இப்ப அருட்பணியாளர் ஜோருனே சொல்றாருல, நான் இந்த முக்கிய பொறுப்புல இருக்கிறதுனால கிறிஸ்டியானிட்டியோட ஐடியாலஜி என்னால மைன்யூட்டா இன்ஜெக்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாரு.
எங்கே இன்ஜெக்ட் பண்ணாரா அவர்?
ம், ம்.
உதயநிதியை நான் கிறிஸ்தவன்னு சொல்ல வைக்கிறது இன்ஜெக்ட் பண்ணாராமா?
ம். இல்ல, பாடத்திட்டங்கள்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன், சிலபஸ்ல கிறிஸ்துவ பத்தி சிலபஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
சமுதாயத்தில் என்ன கொண்டு வந்திருக்கிறாரு? என்ன கொண்டு வந்திருக்கிறாரு? நீ கிறிஸ்துவ பற்றியெல்லாம் கொண்டு வரலாம், கிறிஸ்துவ உலகம் முழுக்க தெரிஞ்சவர், அவர் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு, சரியா?
ம்ஹும்.
இங்கே வள்ளலாரை பற்றி ஏதாவது பாடத்திட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறியா? தேவையில்லாத ஈவ ராமசாமி நாயக்கரை தானே கொண்டு வரீங்க. அவர் என்ன செஞ்சிருக்கார்?
ம், ம்.
ஐயா வந்து பெரிய ஈவ ராமசாமி ஐயா வந்து போராடி இருக்கலாம், அவர் பிராமணர்களை எதிர்த்துருக்கலாம், ஆரியத்தை எதிர்த்துருக்கலாம். அவர் செஞ்சதை மட்டும் சொல்லுங்கள்.
ம், ம். ம், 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 ம்.
அவர் என்ன கல்வி கொண்டு வந்தார் அது சொல்லுங்களேன் எனக்கு. இப்போ அம்பேத்கர் இயக்கங்கள் வந்து ஈவினிங் டியூஷன்.
ம். இல்ல, ஆனா நீங்க கிறிஸ்தவ பாதிரியார்கள், அருட்பணியாளர்கள் இவங்க வந்து திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க, திமுகவுக்கு பிரச்சாரமா இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றது தான் ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
ம் ம் ஆமாங்க, செய்கிறாங்களேங்க. ஒரு ஒரு தேர்தல் அப்போ செய்கிறாங்களேங்க.
ம். ம்.
இப்போ நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, கேக் ஊட்டுறவங்க கிறிஸ்மஸுக்கு ஸ்டாலினுக்கு எலெக்ஷன் வரப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், தேர்தல் வரப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். xavier kumar செத்தா என்ன, எவன் ரத்தம் சிந்தனா என்ன, கற்பழிப்பு நடந்தா என்ன, அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தானா, மோடி வரக்கூடாது, நாங்கள் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம். இப்படி பண்ணுறனால தான் மோடி திரும்ப திரும்ப வரான் இருந்தாலும்.
ம். இல்ல, மோடி வரக்கூடாதுன்னு ஆனா சொல்லியிருப்பாங்க, திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்களா?
இப்போ ஓட்டு சொல்கிறாங்க, ஓட்டு போட்டுன்னு சொல்கிறாங்க. சீமான் போன்ற புதுசாக வர கடிதமே இருக்குது. ஏற்கனவே இங்கே கொடுத்த காணொலியிலேயே சொல்லியிருக்கிறேன் நான்.
ம், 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 ம்.
ஃபாதர் மார்ட்டின்றவர் மதுரை மறை மாவட்டத்தை சார்ந்தவர் கடிதமே கொடுத்துருக்கிறார், இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு.
ம், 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 ம்.
அதனால் இவங்க புனை கதைகளை கட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு தமிழர் நாடு, தமிழ் திருச்சபை.
இப்ப xavier kumar மரணத்துக்கு மீண்டும் வருவோம்.
ம்
xavier kumar மரணத்திற்கு கிறிஸ்தவ முக்கிய பொறுப்பாளர்களோ சபைகளோ யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாம், ஏதோ பேராயர் கண்ட ஒரு வருத்தம் அப்போல்லாம் எதுவுமே பெருசாக தெரிவிக்கல. போனாங்க, சம்பவத்தை எப்படி முடிச்சு வைக்கலான்னு பார்த்துட்டு இந்த காசு இந்த 5 லட்சம் 5 லட்சம் குழந்தைங்களுக்கு கொடுத்தது, மற்றபடி வேறு எதுவுமே பண்ணலையே. ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது, அப்போல்லாம் எதுவுமே செய்யலை.
ம், ம்.
பெரிய அளவு பிஷப் கவுன்சில் தலைவர் வந்து சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி ஐயா தான்.
ம்.
அவர் எதுவுமே செய்யலையே.
ம்ஹ்ம்.
விளவங்கோடு தொகுதியில் சீமான் அண்ணன் இவங்களை நிப்பாட்டுறாரு. யாரை? xavier kumar மனைவியை நிப்பாட்டுறாரு. அந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகைன்னு ஒருத்தங்க நிப்பாட்டுறாங்க.
ம்.
காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு கேட்குறாருங்க. சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் ஃபாதர் லூர்து பூபதி லூர்து சாமின்னு ஒருத்தர் அவர் நடத்துகிறாரு நிகழ்ச்சி எலெக்ஷன் அப்போ தேர்தல் அப்போ.
ம்.
அதில் நான் எந்திரிச்சு கேள்வி கேட்டேன்.
ம்.
அவங்க கிறிஸ்தவங்க, தாரகை எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். அப்ப இவங்க கிறிஸ்தவர் இல்லையா?
அதை தான் நான் எந்திரிச்சு கேட்டேன், சாமி இந்த மாதிரி வந்து இவங்க நமக்கு சர்ச்சுனால ஒருத்தர் கொலை செய்யப்பட்டவங்க மனைவி நிற்கிறாங்க, அவங்களும் கிறிஸ்தவர் தான்.
ம்.
ஓ அப்படியா, அப்போ எவ்வளோ திமிரு உங்களுக்கு. சரி, நீ ஒரு ஆள் நிற்கிறாங்க, உங்ககிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, அவங்கள சொல்கிற.
ம்.
அப்போ அங்கே எதிர்க்கு யார் நிற்கிறா? நம்ம சர்ச் மூலமாக கொலை செய்யப்பட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்க மனைவி நிப்பாட்டுறாங்களே, அப்போ இங்கே அமைதி காக்கலாம்.
ம். ம்.
அந்த ஒரு எண்ணமே சிந்தனையே இல்லைன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ திமிரு கொழுப்பு.
ம். ம். இப்ப நீங்க நாம் தமிழரை ஆதரிக்கல, அதனால எதிர்க்கிறேன்னு சொல்றீங்களா? இல்ல எப்படி அது புரியல.
ஏங்க ஒரு கொலை செஞ்சிட்டீங்க நீங்கள், உங்களால் தானே செஞ்சான், உங்களால் அறையில் தானே நடந்திருக்குங்க.
ம். ம். ம்.
அது நீங்கள் நேரடியாக செய்யலைன்னா கூட
இப்ப நீங்க காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரிச்சது பிரச்சனைன்னு சொல்றீங்களா? அல்லது இவங்கள ஆதரிக்காதது பிரச்சனைங்கிறீங்களா?
அப்போ இவங்களை ஆதரிக்காத பிரச்சனை. சரி, ஆதரிக்காமல் இல்லைன்னா கூட அமைதியாக இருக்கிறது தான் நல்லது.
ம்.
அப்போ நீங்கள் ஒருத்தங்க வந்து ஒருத்தங்க பலி கொடுத்துட்டீங்க, அவங்கலேருந்து நம்ம அவங்க அந்த சமுதாயம் அந்த குடும்பத்துலேருந்து அந்த பலி வீணாக போயிடக்கூடாது, அவங்களோட தியாகம் அந்த போராளியோட தியாகம் வீணாக போயிடக்கூடாதுன்னு அவங்க மனைவியை வேட்பாளரை நிப்பாட்டினா அவங்கள எதிர்த்து நிற்கிற இல்லை இன்னொரு கட்சிக்கு நீ ஓட்டு போடு, அவங்க கிறிஸ்தவன் சொன்னால் அப்போ எவ்வளோ இது, அப்போ இந்த கொலைக்கு நீ தான் காரணமான்ற மாதிரி ஆகுது இல்லை. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வெறும் இந்த திமுக புகழ் பாடுறது, பஜனை பாடுறது, உதயநிதியை கூப்பிட்டு கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி நடத்துறது, ஸ்டாலினை கூப்பிட்டு நடத்துறது, நடத்திட்டு போங்க, எல்லாரோடையும் சேர்ந்து போங்க, எல்லா கட்சியும் கூப்பிடுங்க, இல்லை ஏதாவது பொதுவாக நடத்துறதா இருந்தால் நடத்திட்டு போங்க. அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே பாதுகாவலரா? என்ன பாதுகாத்துட்டாங்கன்னு கேட்குறேன் நான். இப்போ கைது பண்ண ஜார்ஜ் பொன்னையான்னு ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாளில் கேள்வி கேட்டார், கிறிஸ்துவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, என்னடா மதம் மாட்டேங்க, எல்லாம் RSS வந்து கன்னியாகுமரி முழுக்க எல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஜார்ஜ் பொன்னையா கேட்டார். கேட்டுட்டு அன்றைக்கி சாயங்காலமே அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணோன்னு தொல்லை கொடுத்தோன்னே நீங்கள் வேறு மதத்துக்கு எதிராக பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் மன்னிப்பும் கேட்டார், மனம் வருந்துறேன்னு சொல்லிட்டார். அவரை விரட்டி விரட்டி கைது பண்ண என்ன காரணம்? எதுக்கு அவரை விரட்டி விரட்டி கைது பண்ணீங்க? அவர் காரில் போகிறப்ப அவர் பைபாஸ் போட்டு விரட்டி பிடிச்சி கைது பண்ணாங்க. இப்போ இந்த கன்னியாசிரியரில் கைது பண்ணுறாங்க. பிரச்சனை வருது. அப்போ அவங்கள ஏன் கைது பண்ணாங்கன்னு மன்னிப்பு கேட்டாங்க, வழக்கு போடுங்க, அவங்கள அலைய விடுங்க, நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்கள அலைய விடுங்க, அவங்க பக்கம் குற்றம் இருந்தால் அவங்கள ஜெயிலில் போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அவங்கள உடனே கைது பண்ணுறது, இந்த முனைப்பையன் எச் ராஜாவை கைது பண்ணுறதையோ, எஸ்வி சேகர் வந்து ஊடக பெண்கள் ஊடகவியலாளர் பெண்களை கேவலமாக பேசுகிறப்ப நீதிமன்றமே சொல்லி அவரை கைது பண்ண முடியல உங்களால்.
ஆனா அவங்க பதிலுக்கு சொல்றாங்களா, ஹெச் ராஜா போன்றவர் வந்து எங்களை ரொட்டிக்கு மதம் மாறினவன்னு சொல்றாங்க. இவங்க உங்களுக்கு நாங்க பாதுகாவலரா இருக்கோம்னு சொல்றாங்க. அதனால நம்பி போறோம்னு சொல்றாங்களே.
எது நம்பி போகிறாங்க புரியல.
திமுக வந்து நாங்க கிறிஸ்தவர்களின் பாதுகாப்பு அரணா இருக்கோம், இஸ்லாமியர்களின் பாதுகாப்பு அரணா இருக்கிறோம்.
அதை பாதுகாப்பு தான் இல்லைன்னு நான் கேட்குறேன் கேள்வி. அது பாதுகாப்பு இல்லையே. இப்போ இவங்களை கைது பண்ணுறப்ப காட்டுற முனைப்பு உடனே ஆக்ஷன் எடுக்கிறது, ஏன் எச் ராஜாவையும் எஸ் வி சேகரையும் கைது பண்ணல நீங்கள்?
ம். ம்.
நீதிமன்றமே சொன்னுச்சுல ஏன் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது கைது பண்ணலாமே, ஏன் பண்ணலை? பண்ணிட்டு கூட அப்புறம் பெயிலில் விடுவாங்கல்ல, விடலையே.
இல்லை, அது அது நீதிமன்ற ப்ரொசீஜர் தானே, அதில் நம்ம எப்படி விமர்சனம் வைக்க முடியும்?
பண்ணலைங்க, இவங்க பண்ண முடியல.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு காலக்கெடு கொடுத்து நேரம் கொடுத்தோன்னே அவன் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டான், இல்லை திரும்ப ஏதாவது பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ம்.
அதனால் இவங்க வந்து அந்த தமிழ்நாடு அரசு வந்து பிராமணர்கள் மீதோ திராவிடம் ஆரியத்தை எதிர்க்கிறது, நாங்கள் பெரியார் வழி வந்தவர்கள்னு சொல்றிய, அவங்கள கொட்டுறதுக்கு அவங்க பண்ணுற தவறுகளை தட்டி கேட்கறதுக்கு உன்னால அவ்வளோ சீக்கிரம் முடியல.
ம். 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 ம்.
இங்கே நம்ம சிறுபான்மையர் பாதுகாவலர், கிறிஸ்தவர்கள் பாதுகாவலர், இஸ்லாமியர் பாதுகாவலர் இன்றைய இவங்களை போய் அப்பாவி புள்ள பூச்சிங்களை கன்னியாஸ்திரிகளை கைது பண்ணுறது, இவங்க மேலே தவறு இருந்தால் கைது பண்ணு.
ம். ஆனால் பிராமணர்கள் இல்லாத ஒரே ஒரு அமைச்சரவை முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய அமைச்சரவை தான்.
ம்.
Stalin is more dangerous than Kalaignar, இப்படி ஹெச் ராஜாவே சொல்கிறாரு.
எச் ராஜா சொல்கிறது என்ன, அவர் சர்டிஃபிகேட் அவரெல்லாம் சொல்லிட்டு போவாருங்க.
ம் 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 ம். இல்லை, அவர் எதிர்முகாமில் சொல்கிறதுனால கேட்க வேண்டியிருக்கு.
அவர் என்னமோ எதிர்முகாம்னா ஸ்டாலின் வீட்டுக்கு விருந்துக்கெல்லாம் போகிறாரு, கல்யாணத்துக்கு போய் பத்திரிக்கை வைக்கிறாரு. என்ன எதிர்முகாம்? ரஜினியை சந்திச்சோன்னு நீங்கள் கடந்து கூப்பாடு போடுறாங்க.
ம். ம். ம்.
ரஜினி ஒரு சினிமா நடிகர், அவர் ஒரு பட நடிகர், அவ்வளோதான்.
ம். ம்.
அவரை போய் சந்திச்சு சினிமா பற்றி பேசுனதுக்கு இவங்க குதிக்கிறாங்க. எச் ராஜா ஸ்டாலின் வீட்டு நிகழ்வுகள்லாம் போகிறாரா இல்லையா? அவர் வீட்டு நிகழ்வுக்கு வீட்டுக்கு அழைப்புதல் வருதா இல்லையா? அதனால் அவர் எதிர்முகாம்லாம் எடுக்க முடியாது. ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்றது இதில் தெளிவானது.
ஆனால் திமுக தரப்பினர் வந்து உங்களை தான் வந்து பாஜகவோட பி டீமு, தமிழிசை வந்து எங்களோட தீம் பார்ட்னர் வந்து சீமான்.
அது என்னன்னா, இவங்களுக்கு வீரியமாக அடிக்கிறதுக்கு, திராவிடத்தை அடிக்கிறதுக்கு அண்ணாமலைக்கோ பாஜக காரங்களுக்கோ எதுவும் தெரியல.
ம். ம். ம்.
அப்போ சீமான் அடிக்கிறப்ப இப்போ எதிர்வினைகள் அதிகமாக வருதுன்னு தெரிஞ்சோடனே கூட்டு சேர்ந்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏய் பாடுறா பாடுறா, ஏய் நம்ம ஆள் அடிக்கிறான்டான்னு அப்படி சேர்த்துக்கிறாங்களே வெளியே.
ம். ம். ம்.
டீம் பார்ட்னரு என்ன பார்ட்னரு, எல்லா பார்ட்னரும் அது திமுக தான்.
ம். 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 ம்.
அது வந்து அண்ணா ம் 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 என்ன ஐடியாலஜி?
இல்லை, ஐடியாலஜி ஒரே மாதிரி இருக்குது. பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரே கலரில் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அவங்களும் பெரியாரை திட்டுறாங்க, நீங்களும் பெரியாரை திட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே.
யார் திட்டினா என்னங்க, அவர் திட்டுறாங்கன்னு இல்லைங்க.
ம்.
இப்போ நீங்கள் எல்லாத்துலேயும் போய் பெரியார் பின்னாடி, ஈவே ராமசாமி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்க, சரியா?
ம். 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 ம்.
ஒளிஞ்சிக்கிறப்ப அப்போ நம்ம அவரை அடிக்க வேண்டியதாக இருக்குது. என்னடா ஏன்டா கற்பழிப்பு நடந்துச்சுன்னா கம்முன்னு இருக்கிறீங்க. 2 நாளுக்கு அப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, இல்லை ஒரு சாவுக்கு போயிட்டு இதுதான் திராவிட மாடல் அப்படின்றது. அப்போ நம்மளுக்கு கோவம் வருமா வராதா?
ம்.
ஒன்றும் தெரியாது விஜய் அரைக்குறையாக வந்து நின்றுட்டு அவரு பெரியார், இது தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணுன்னு பேச வேண்டிய என்ன கட்டாயம் இருக்குது?
ம். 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 ம்.
அப்போ இது என்னடா குருட்டாம் போக்கில் எவனை கேட்டாலும் பெரியார் பெரியார் அப்படி என்னடா செஞ்சு கிழிச்சிட்டார் அவர். அவர் வாயை பேசுனதை தவிர வேறு எதுவும் பெரிய பெரிய அளவில் பண்ணலையே அப்படின்றப்ப அவரை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். ம். Okay, okay.
அதை வந்து இந்த ஆரியத்தால் சொல்ல முடியல.
ம். ம்.
அவங்க வந்து அந்த பிற்போக்குத்தனத்தை ஆரியம் அந்த RSS வந்து அந்த ஈவே ராமசாமி கருத்துக்களுக்கு எதிராக கவுண்டர் கொடுக்க முடியல.
ம். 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 ம்.
ஒருத்தன் வீரியமாக அடிக்கிறான்னொன்னே அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்ல.
ம். ம். ம்.
எதிரி எல்லாருக்கும் எதிரியாக தான் இருக்கப்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை வந்து கூட அப்படி ஒரு லிங்க் கிளிப்பு போட்டுக்கிறது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம். நிறைவு கேள்வியாக நிகழ்ச்சி ஆரம்பித்த புள்ளிக்கே வரலாம்னு நினைக்கிறேன்.
ம் கட்டாயம்
xavier kumar அவருடைய கொலைக்கு, மரணத்திற்கு நீதி கிடைப்பதற்கு அடுத்தடுத்த கட்டமாக அரசோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை. இப்போ அவங்க மனைவிக்கு அந்த மறை மாவட்டத்தில் அவங்க அரசு பணி கொடுத்தே ஆகணும், சரியா? அவங்க கட்டாயம் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா அவங்க எழுதி கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து கூடிய விரைவில் எந்த ஒரு லஞ்சமும் வாங்காமல் அவங்க மனைவிக்கு கொடுத்தாகணும்.
ம், ம்.
அந்த குழந்தைங்களோட பள்ளி கல்விக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. அந்த 5 லட்சம் சிறிய உதவி பெரும் உதவியாக அவங்க காலம் முழுக்க படிக்கிறதுக்கு அது திருச்சபை உதவி பண்ணணும். குற்றவாளிகள் வந்து தண்டனையை குறுகிய காலம் அனுபவிச்சுட்டு குண்டர் சட்டத்திலேருந்து விடுவிச்சு வந்திருக்கிறாங்க. மேலும் அந்த விசாரணை பண்ணி உண்மையான குற்றவாளிகள் இவங்க தான் கொலை செஞ்சாங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை அந்த மாதிரி கொடுக்கணும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.